வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. எழுத்தாளர் அருணா ஸ்ரீனிவாசன் அவர்கள் எழுதிய அசத்தல் நிர்வாகிக்கு அற்புத வழிகள் முப்பத்தி ஒன்று motivation மேலாண்மை நிர்வாகம் வகையிலான புத்தகத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுவரை கேட்காதவர்கள் இதற்கு முந்திய ஐந்து அத்தியாயங்களையும் பிளேலிஸ்டில் கேட்டுக்கொண்டு வரலாம். நம் காற்றுவெளி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். லைக் செய்து ஆலோசனை அளிக்கும் விதமாக கமெண்ட் செய்யுங்கள். இது பிடித்திருந்தால் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். இப்போது அத்தியாயம் ஆறு, வாசிப்பவர் மதுமிதா. முடிவெடுப்பது எப்படி? முன்பு ஒரு அத்தியாயத்தில் எழுபது சதவிகித தீர்வு சித்தாந்தத்தின்படி ஒரு லட்சியம் உங்கள் முன் இருக்கும்போது அதை அடைய அடிப்படை ஆயத்தங்கள் உங்களிடம் உள்ளனவா என்று முதலில் யோசித்து பின்னர் சந்தர்ப்பம் கிடைக்கும்போது உடனே செயலில் இறங்க வேண்டும் என்று பார்த்தோம். உங்கள் லட்சியத்திற்கு தேவையான எல்லா விஷயங்களும் இம்மி அளவும் குறையில்லாமல் பாங்காக வரும் வரையில் காத்து கொண்டு அதன் பின்னர் தொடங்க நினைத்தால் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை கோட்டை விட நேரலாம் என்பது அந்த சித்தாந்தம். அடுத்து கடந்த அத்தியாயத்தில் பலனை எதிர்பாராமல் கடமையை ஈடுபாட்டுடன் செய்வது பற்றி பார்த்தோம். ஆனால் மனதில் தோன்றியபடி சாதக பாதகங்களை ஆராயாமல் முடிவெடுப்பதும் அவசரப்பட்டு கொண்டு ஆராயாமல் செயலில் இறங்குவதும் சரியல்ல. மழையில் நனைய பிடிக்கும் என்று சொல்லி எக்கச்சக்கமாக ஜுரம் இருக்கும் போதும் நம் இஷ்டம் போல் மழையில் நனைந்தால் ஜன்னி கண்டுவிடும் என்ற அறிவுபூர்வமான விழிப்புணர்வும் வேண்டும். என்ன செய்தால் என்ன விளைவு வரும் என்ற சாத்தியக்கூறுகள் பற்றியும் யதார்த்தங்களை பற்றியும் விழிப்புணர்வு அவசியம். ஒரு முடிவு எடுக்கும் முன்பு பல விதங்களிலும் ஆராய்ந்து பின்னர்தான் முடிவு செய்ய வேண்டும் என்பது நிர்வாக இயலில் பால பாடம். இதை வலியுறுத்தி இரண்டாம் நூற்றாண்டிலேயே திருவள்ளுவர் தெரிந்து செயல் வகை என்று ஒரு முழு அத்தியாயமே எழுதியுள்ளார். குறள்களை கவனியுங்கள். அழிவதூவும் ஆவதூவும் ஆகி வழி பயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல். ஒரு செயலை தொடங்கும் முன் அதனால் அழிவதையும் அழிந்த பின் ஆவதையும் பின்பு உண்டாகும் ஊதியத்தையும் ஆராய்ந்து செய்ய வேண்டும். தெரிந்த இனத்தொடு தேர்ந்தெண்ணிச் செய்வார்க்கு அரும்பொருள் யாதொன்றும் இல். ஆராய்ந்து சேர்ந்த இனத்துடன் செயலை பற்றி நன்றாகத் தேர்ந்து தாமும் எண்ணி பார்த்து செய்கின்றவர்க்கு அரிய பொருள் ஒன்றுமில்லை.
ஆக்கம் கருதி முதலிழக்கும் செய்வினை ஊக்கார் அறிவுடையார். பின் விளையும் ஊதியத்தை கருதி இப்போது உள்ள முதலை இழந்துவிடக் காரணமான செயலை அறிவுடையவர் மேற்கொள்ள மாட்டார். தெளிவிலதனைத் தொடங்கார் இனிவென்னும் ஏதப்பாடு அஞ்சுபவர். இழிவு தருவதாகிய குற்றத்திற்கு அஞ்சுகின்றவர் இன்ன ஊதியம் பயக்கும் என்னும் தெளிவு இல்லாத செயலை தொடங்க மாட்டார். வகையறாச் சூழா தெழுகல் பகைவரை பாத்திப் படுப்பதோர் ஆறு. செயலின் வகைகளை எல்லாம் முற்ற எண்ணாமல் செய்யத் தொடங்குதல் பகைவரை வளரும் பாத்தியில் நிலைபெற செய்வதொரு வழியாகும். செய்தக்க அல்ல செயக்கெடும், செய்தக்க செய்யாமையானும் கெடும். ஒருவன் செய்யத்தகாத செயல்களை செய்வதனால் கெடுவான். செய்யத்தக்க செயல்களை செய்யாமல் விடுவதனாலும் கெடுவான். எண்ணித் துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு. செய்யத் தகுந்த செயலையும் வழிகளை எண்ணிய பிறகே துணிந்து தொடங்க வேண்டும். துணிந்த பின் எண்ணிப் பார்க்கலாம் என்பது குற்றமாகும். ஆற்றின் வருந்தா வருத்தம் பலர் நின்று போற்றிலும் பொத்துப்படும். தக்க வழியில் செய்யப்படாத முயற்சி பலர் துணையாக நின்று அதை முடிக்குமாறு காத்த போதிலும் குறையாகிவிடும். நன்றாற்றலுள்ளும் தவறுண்டு அவரவர் பண்பறிந்தாற்றா கடை. அவரவருடைய இயல்புகளை அறிந்து அவரவர்க்குப் பொருந்துமாறு செய்யாவிட்டால் நன்மை செய்வதிலும் தவறு உண்டாகும். எள்ளாத எண்ணிச் செயல் வேண்டும் தம்மொடு கொள்ளாத கொள்ளாது உலகு. தம் நிலைமையோடு பொருந்தாதவற்றை உலகம் ஏற்றுக்கொள்ளாது. ஆகையால் உலகம் இகழ்ந்து தள்ளாத செயல்களை ஆராய்ந்து செய்ய வேண்டும். ஒரு ஊருக்கு போக நினைத்துள்ளீர்கள். எண்ணம் தோன்றியதிலிருந்து உங்கள் மனதில் அதற்கான ஆயத்தங்கள் தோன்றிய வண்ணம் இருக்கும். செல்ல வேண்டிய நாள், அயலூரில் இருக்க வேண்டிய நாட்கள், தங்குமிடம், செய்ய வேண்டிய வேலைகள் அல்லது அங்கே செல்ல வேண்டிய இடங்கள் என்று மனதில் ஏகமாக வரிசை நகரும். முதல் வேளையாக ரயிலோ விமானமோ உங்கள் இருக்கையை முன்பதிவு செய்வீர்கள். அடுத்து ஊருக்கு போக வேண்டிய காரணம், அதற்கான ஏற்பாடுகள் என்று இப்படி பல விதங்களில் தயார் செய்து கொள்வீர்கள்.
காரில் பயணமென்றால் அதற்கேற்றவாறு ஏற்பாடுகள். இப்படி ஒவ்வொரு திட்டத்துக்கும் வேலைக்கும் ஏற்றவாறு முடிவெடுப்பீர்கள். ஒரு முடிவு சரியாக இல்லை என்றால் மாற்று முடிவும் வைத்திருப்பீர்கள். எல்லாவற்றிலும் உங்களுக்கு தோதாக இருக்கும் வகையில் அல்லது உங்களுக்கு விருப்பப்பட்ட தினுசில் ஏற்பாடுகள் அமைக்க முயலுவீர்கள். சரியாக அமையாவிட்டாலும் உங்களின் குறைந்தபட்ச தேவையையாவது கவனித்துக் கொள்வீர்கள். எல்லாம் திட்டமிட்டு சரியாக ஏற்பாடுகள் அமைந்த பிறகு மனதில் ஒரு நிம்மதி உண்டாகும். ரயிலில் அல்லது விமானத்தில் ஏறி உட்கார்ந்த பின்னர் திட்டத்தை மாற்றி, அடடா நாம் இப்போ பயணம் செய்யக்கூடாது, அல்லது இந்த ஊர் அல்ல வேறு ஊருக்கல்லவா செல்ல வேண்டும் என்றெல்லாம் தாறுமாறாக தோன்றாது. அதே போல்தான் நம் வாழ்க்கையில் நாம் எடுக்கும் முடிவுகளும் ஒவ்வொரு கட்டத்திலும் விளைவுகளை நன்றாக ஆராய்ந்து பார்த்துதான் நம் முடிவுகளை எடுக்கிறோம். நாம் எடுக்கும் ஒவ்வொரு முடிவுக்குமான பாதை ஒரு போக்கில் இருக்கும். நாம் எடுத்த முடிவின் பாதை என்ன, விளைவு என்ன என்றெல்லாம் ஆராய்ந்துதான் முடிவெடுக்கிறோம். பின்னர் விளைவுகளை சந்திக்க அஞ்சாமல் எதிர்கொள்ளும் பக்குவமும் வேண்டும். நாம் எடுத்த முடிவுக்கும் விளைவுகளுக்கும் நாமே பொறுப்பேற்கும் பக்குவம் இருக்க வேண்டும். ஈஷா யோக மையம் அமைப்பின் தலைவர் சத்குரு ஜக்கி வாசுதேவ் சொல்கிறார், ஒவ்வொரு முடிவையும் அதன் பின் விளைவுகளை யோசித்து முடிவெடுங்கள். நீங்கள் என்ன செயல் செய்தாலும் அதற்கு சங்கிலி தொடராக நிறைய பின் விளைவுகள் உண்டு. புத்திசாலியாக இருந்தால் அந்த விளைவுகளை ஏற்க நீங்கள் தயாரா என்று யோசித்து உங்களுக்கு அந்த முடிவு தேவையா இல்லையா என்று நீங்கள்தாம் யோசித்து முடிவெடுக்க வேண்டும். எடுத்த பின் கலக்கமோ வேதனையோ கூடாது. நம் முடிவு சரிதானா என்று பார்க்க பலரிடம் கலந்தாலோசிக்கலாம். உங்கள் யோசனை அப்படியே ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று எதிர்பார்க்காதீர்கள். மறைந்த நிர்வாக இயல் எழுத்தாளர் பீட்டர் ட்ரக்கர் எஃபெக்டிவ் எக்ஸிக்யூட்டிவ் என்ற புத்தகத்தில் விளக்குகிறார். ஒரு முடிவெடுப்பது என்பது நீதிபதி ஒரு தீர்ப்பு சொல்வது போல, நிச்சயமாக இது சரி, இது சரியல்ல என்று கருப்பு அல்லது வெள்ளை என்று திட்டவட்டமாக தீர்மானிக்க முடிவது மிக அரிது. பலவித சாத்தியக்கூறுகளை ஆராய்ந்து பெரும்பாலும் இதுதான் சரி, ஒருவேளை இது தவறாக இருக்கலாம் என்ற சாத்தியக்கூறுகளின் ஆராய்ச்சியின் அடிப்படையில்தான் தீர்ப்பு எடுக்க முடியும். பலவித கோணங்களின் உண்மை நிலவரமும் கையில் இருக்க வேண்டும். இப்படி கூறும் ட்ரக்கர் ஜெனரல் மோட்டார்ஸின் முன்னாள் தலைவர் ஆல்ஃபிரட் பி ஸ்லோன் கையாண்ட உத்தியை பற்றி சொல்கிறார். ஆல்ஃபிரட் பி ஸ்லோன் தங்கள் போர்ட் மீட்டிங்கில் ஒரு தீர்மானம் பற்றி அலசும்போது அனைவரும் ஒருமனதாக ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் உடனே முடிவை ஒத்தி போட்டு விடுவாராம். இங்கே அபிப்பிராய பேதமே இல்லை. எந்த ஒரு முடிவுக்கும் மாற்றுக்கோணம் பாதகங்கள் இல்லாமல் இருக்காது. இன்று இப்படியே விட்டுவிட்டு மீண்டும் அடுத்த மீட்டிங்கில் முடிவுக்கு வருவோம். அதுவரையில் இதில் உள்ள மாற்று கோணங்களையும் பாதகங்களையும் சிந்திக்க நேரம் எடுத்துக்கொள்வோம் என்பாராம். மாற்று கருத்துக்களை ஆராயாமல் ஒரு அறிவார்ந்த முடிவுக்கு வர முடியாது என்று நன்கு அறிந்தவர். ட்ரக்கர் காட்டும் மற்றொரு உதாரணம், முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி பிராங்க்லின் ரூஸ்வெல்ட் ஒரு முடிவு எடுப்பதற்கு முன்பு தன் உதவியாளர்கள் சிலரிடம் விரிவாக தன் எண்ணத்தை சொல்லி அதற்கான ஏற்பாடுகளை செய்யச் சொல்வாராம். ஆனால் இது பரம ரகசியம், உங்களுடன் இருக்கட்டும் என்று கூடவே எச்சரிப்பாராம். ஆனால் கட்டாயம் இந்த செய்தி ஊர் முழுக்க தெரிந்துவிடும் என்று அவருக்கு தெரியாதா என்ன? அதுதானே அவர் நோக்கம். மறுபுறம் மேற்படி உதவியாளருடன் ஒத்துப்போகாத மற்றொரு உதவியாளரிடம் இதே வேலையை கொடுப்பாராம், அதே ரகசியம் என்ற எச்சரிக்கையுடன். முடிவில் இரண்டு குழுக்களின் மாறுபட்ட கோணங்களும் தன் மேஜைக்கு வந்துவிடும் என்று அவருக்கு தெரியும். இதனால் சாதக பாதகங்களை பல்வேறு கோணங்களில் ஆராய்ந்து முடிவுகள் எடுக்க முடிந்தது அவருக்கு. எண்ணித் துணிக கருமம். அத்தியாயம் ஆறு நிறைவு பெற்றது. அத்தியாயம் ஏழில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.